வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. மீண்டும் தங்கத்தோட விலை தொடர் சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மதிய நேரத்தில் ஒரு பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகள் மற்றும் சூழலை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுற ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுறல. கடந்த இரண்டே நாட்களில் வெள்ளியோட விலையானது ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற பெரிய சரிவில் காணப்படவில்லை. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது டாலர் பக்கமாக ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதன் தாக்கம் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இன்று தெரிய போகுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில ஒரு கடும் சரிவு அல்லது ஒரு பெரிய சரிவை நாம் எதிர்பார்க்கலாம் இன்னைக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து இருநூத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களாகவே இதுவும் சரிவுல தான் காணப்படுறதில்ல. எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி இருபத்தி நான்காக காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரத்து எட்நூத்தி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை இது மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தொண்ணூறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஐந்தாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஃபெடரல் வங்கி பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தை குறைக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு பேச்சுகள் போயிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்துலேருந்து ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைக்க வாய்ப்புகள்னால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மேலும் சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம். அதே வேளை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுற Sovereign விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாவா இருக்கு. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேளை அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்து எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. என்னதான் சரிவில் காணப்பட்டாலும் இன்னும் எண்பத்தி எட்டாயிரத்துக்கு மேலே காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா எண்ப எழுபத்தி எட்டாயிரம் எழுபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.